வ.உ.சி மைதானத்தில் போடப்பட்டிருக்கும் பொருட்காட்சி மேலும் நீட்டிப்பு. வ.உ.சி மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அரசு பொருட்காட்சியானது இன்றுடன் முடிவடைவதையொட்டி பொதுமக்கள் அரசு பொருட்காட்சியினை கண்டுகளிக்கும் வகையில் விடுமுறை தினங்களான சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்களுக்கு கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது.
மற்றும் சார்பு நிறுவனம் போல தெரிவு செய்யப்படுகிறது. லலிதா எக்ஸ்சேஞ்ச் உற்சவ். பழைய நகையோட அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. No extra charge.
ஆ okay okay cut பண்ணிடு.
ஆர்எஸ்புரம் மற்றும் பழமுதிர் அருகில்
முப்பது செகண்ட் வரணும். கட் பண்ணி கட் பண்ணிட்டா திரும்ப.
பேசுங்கண்ணா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அர கோவை அரசு பொருட்காட்சி வ.உ.சி பூங்கா மைதானத்தில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கப்பட்டு வருகின்ற சனி ஞாயிறு அன்றுடன் நிறைவடைய உள்ளது. பொதுமக்கள் இந்த பொருட்காட்சியிலே திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டு நாள் அனுமதி அளித்த செய்தி மக்கள் தொடர்பு துறையினுடைய இயக்குநர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மற்ற ஏனைய அதிகாரிகளுக்கும், இதை முன்னெடுத்த வியாபார நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மறந்துவிட வேண்டாம், வருகின்ற சனி ஞாயிறு அன்றுடன் கோவை அரசு பொருட்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இனிதே நிறைவடைய உள்ளது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுமக்கள் அனைவரும் இந்த பொருட்காட்சியிலே பங்கெடுத்து இந்த பொருட்காட்சியை மிக பெரிய வெற்றியை பெற்றுத் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.